கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
இந்த தலைமுறை ஆமா செஞ்சேன், அதான் என் ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி பேசும்போது நாயை விட்டு கடிக்க சொல்லணும் சார், சொல்லலாம். நாய் கதி. நான் இங்க வந்தது சுட்டி காட்டத்தான். இதை நான் ஆறு சீசனா சொல்லிட்டு இருக்கேன்.
இவ்வளோ நாள் நம்ம மாயா கேங்கை இவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பார். அதுக்காக தான் மக்களே பார்த்தீங்கன்னா இவரை ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க. அதுக்கு ஒரு சிம்பாலிக்காக வந்து சொல்லியிருப்பார். நான் வந்து என் வேலை வந்து ஆங்கர் பண்ணுறது, நான் சுட்டி காட்டத்தான் முடியும், இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நைஸாக அப்படியே நழுவுவார்.
எப்படி போட்டியாளர்களில் புதிய தலைமுறை வந்ததோ அந்த மாதிரி பார்வையாளர்களிலும் ஒரு புதிய தலைமுறை வந்திருக்கிறார்கள்.
இவரை பற்றி நிறைய பேர் திட்டி வீடியோ போட்டிருப்பாங்க, நிறைய ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு பதில் சொல்லியிருப்பார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தவங்க, அதாவது என்னை பற்றி இவங்களாம் தெரியாதவங்க, அதனால தான் இவங்க என்னை பற்றி திட்டி வீடியோ போடுறாங்க. அதாவது இவர் பண்ணுறது கரெக்டாக தான் பண்ணுறாராம், ஆனால் நம்ம தான் தப்பாக வீடியோ போட்டு இவர் திட்டுறோமா. இவரை பற்றி திட்டி வீடியோ போடுறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெரிய பெரிய யூடியூபர் தான், அவங்க எல்லாருமே பழைய ஆளுங்க தான். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தவங்கன்னு சொல்லிட்டு கதை கட்டிங்கிறாரு. இந்த சீசனில் இவர் மக்கள்கிட்ட திட்டு வாங்கின மாரி வேறு எந்த சீசனிலும் அந்தளவுக்கு திட்டு வாங்கியிருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கேள்வி வந்து இவருக்கு மக்கள் வந்து கேட்டிருப்பாங்க, அதுக்கும் சேர்த்து இவர் பதில் சொல்லியிருப்பார், அதை விட ஒத்துக்கலாம். அதுக்கப்புறம் இவர் பிரதீப்புக்கும் சேர்த்து ஒரு ஆப் வச்சிருப்பாரு பாருங்க, அதை சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. இவனை சவுக்கால் அடித்தா கூட இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக நம்ம பிரதீப்பை தான் சொல்லியிருப்பார்.
சவுக்காலையாவது அடிச்சிருக்கலாம்ல. நான் இப்படிதான் பண்ணுவேன், இங்கேயும் சரி எங்கேயும் சரி அப்படின்னு சொல்றவரை சவுக்கால அடிச்சு பிரயோஜனம் இல்லை, சவுக்கு வீணா போயிடும்.
அதுக்கப்புறம் நம்ம கமல் சாரை பற்றி தான் இவரோட பேசி முடிச்சுட்டு இந்த புள்ளி கேங் கிட்ட வருவார். நீங்கள் வெளியில் போனதுக்கப்புறம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தராக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்பார். அதில் இந்த இடத்துலையும் வன்மத்தை கக்கிட்டாங்க. மக்கள் இவங்களை திட்டினா மக்களை பார்த்தீங்கன்னா இவங்க திட்டுறாங்க, மக்கள் இவங்களை எவ்வளோ கை ஊற்றுனாலும் மக்கள் வந்து எங்களை கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு பொய்யா பேசிக்கிறாங்க.
க்ரோர்ஸ் ஆஃப் பீப்புள் உட்காந்துருக்காங்க, ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பட் வீட்டுக்குள்ள என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் தான் சார் கொஞ்சம்.
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே.
நம்ம பூர்ணிமா வெளியே போனதுக்கப்புறம் நிறைய பேர் பயங்கரமாக கேள்வி மேலே கேள்வி கேட்டு இவங்களை டார்ச்சர் பண்ணாங்க. அதுக்கு இந்த இடத்துல பதில் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம விசித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ள ஃபெயிலியர் தான், நீ வெளியவும் இப்போ ஃபெயிலியர் தான், வெளியில் பார்த்துட்டு வந்தும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த மாயா கூட சேர்ந்த பார்த்தியா, அது இன்னும் நீ ஃபெயிலியரு.
Hi sir.
Hi.
இதுதான் சார் கிடைச்சிச்சு.
இவர் என்ன பண்ணி கீழ்ச்சிட்டாருன்னு இவருக்கு இந்த அளவுக்கு கை தட்டுறாங்கன்னு தெரியல. இவர் கை தட்டுறத பார்த்தீங்கன்னா மாயா கூட இருப்பாங்களா ஒரு நாலு பேர், அவங்க தான் கை தட்டுறாங்க. நீ மாயா கூட சேர்ந்ததுனால அந்த நாலு பேர் கை தட்டுனாங்க, அவ்வளோதான். வெளியிலலாம் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க இல்லை கை தட்டுவாங்க பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக அது நடக்கவே நடக்காது, செருப்படி தான். ஆனால் கூச்சமே இல்லாமல் என்ன ஃபேன்ஸு தலையில் வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறான் பாரு, இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல.
திட்டுறது வந்து இங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் சார், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்.
இவங்க அம்மா அப்பாவே வந்து சொன்னாங்க மாயா கூட மட்டும் தயவு செஞ்சு சேர்ந்துடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா மாயா கூட தான் சேருவேன்னு சொல்லிட்டு மாயா கூட சேர்ந்து சுற்றி நிற்கிறாப்புல. அம்மா அப்பா பேச்சே கேட்க மாட்டான் பொழுது இவன். யார் வந்து சொன்னாலும் என்னோடய மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறான்.
கற்று கொடுத்தது வந்து இட்ஸ்
இந்த வீடு ஒன்று கற்று கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், துண்டு துண்டு தூங்குறது மட்டும்தான்.
ட்ரஸ்ட் the unknown, அதை நான் அடிக்கடி எனக்கு சொல்லிப்பேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு பல பக்கங்கள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கத்தையும் பார்க்கணுன்றதை ஒன்று கற்றுக்கிட்டேன். அண்ட்
ஆனால் இந்த இடத்துல நம்ம பிராவோ வேறு லெவலில் பண்ணிட்டாப்புல. நம்ம கமலஹாசன் மூஞ்சல் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்லியிருப்பார். நம்ம பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமைச்சிருப்பாங்களே, அதை வந்து நீங்கள் வந்து நாலா பக்கமாக விசாரித்து அதுக்கப்புறம் கொடுத்துருக்கணும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாடம் பண்ணி சொல்லியிருப்பார். இது கமலஹாசன் புரிஞ்சிருக்கும். இன்னுமே இந்த புள்ளி கேங்க திருந்தாமல் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க போல். இன்னமும் இந்த புள்ளி கேங்க பார்த்தீங்கன்னா உருட்டு உருட்டுன்னு உருட்டி தான் இருக்கிறாங்க. எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எவனுக்கும் நான் பதில் சொல்லணும் அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வெளியில் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வருவார் இவங்க கூட பேசுறதுக்கு. இவங்கள நம்ம தினேஷ் நம்ம அர்ச்சனாலாம் பேசும்போதோ நம்ம விசித்ரா மூஞ்சி பார்க்கணுமே. இதில் நம்ம தினேஷும் அர்ச்சனா பேசும்போதோ நம்ம விசித்ரா மூஞ்சி அடிக்கடி பார்த்தீங்கன்னா எடிட்டர் காட்டிகிட்டே இருந்தாப்புல. சத்தியமாக மூஞ்சி மாறி போச்சு, நம்மளுக்கு சிரிப்பாக இருந்தது, அது வேறு வேறு விஷயம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் நான் எதையுமே காதுல போட்டுக்கல சார். ஏன்னா அவங்க சொன்னாங்க ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். கான்ஃபிடன்ஸை வந்து யாரும் உடைக்கிறதுக்கு வந்து நான் விடலை.
ரெண்டு வாரம் அப்புறமா நம்ம எலிமினேட் ஆயிருவோம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தேன் சார். நான் நீ எதுவும் பெருசா மாத்திக்க வேணாம், நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு.
அதுக்கப்புறம் இந்த அஞ்சு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வெளியே அனுப்பணும். அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வெளியே போயிடுவார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா எங்கேற குப்பையெல்லாம் கீழே கொட்டை விட்டு அதில் ஒரு பேர் இருக்கும், அந்த பேர் வரவங்க வெளியே போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா நம்ம விஷ்ணு தான் வெளியே போவார். அந்த பேர் பார்த்தீங்கன்னா நம்ம மாயா கிட்ட கச்சிரும். போயும் போய் இந்த மாயா கிட்ட என் பேர் கச்சிது போய் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு செம காண்டாயிட்டு இருப்பார். நம்ம விஷ்ணு வெளியே போயிட்டு அங்கே உட்காரும் போது பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் அப்புறமா ரவீனா இங்கே ஒரு சில பேர் மட்டும் தான் கை கொடுத்துருப்பாங்க. மீதி யாருமே பார்த்தீங்கன்னா ஏஞ்சி கூட கை கொடுத்துருக்க மாட்டாங்க.
கையில் கிடைக்கும், கிடைச்சி வாழ்க்கையில் ஒரு அழகான சாப்டருக்கான ரீவைண்ட் பட்டன் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. It will happen.
கவலைப்படாத பூபதி, நீ என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கலெக்டர் ஆயிரு ஆயிரு ஆயிரு.
நம்ம தினேஷ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீல் பண்ணி கண்டிப்பாக அந்த கப்பு நான் கையில் எடுப்பேன், எடுத்துகிட்டு வெளியே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக பேசிட்டு இருப்பாப்புல. அதை கொஞ்சம் பேசி முடிச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா
இருக்கும்.
Dinesh, well played.
Thank you, thank you.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக மூணு பேர் மேலே கொண்டு வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பணும். ஆனால் கண்டிப்பாக இதில் மாயா போகணும்னு சொல்லிட்டு சத்தியமாக யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. மாயாவோட கேங்காக அந்த நாலு பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. மாயா போனோடனே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் சந்தோஷப்பட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சிவப்பு தான் வெளியேறும் கலர். ஆரம்பிக்கலாமா? பிக் பாஸ் சீசன் செவனுடைய செகண்ட் ரன்னர் அப் மாயா.
நம்ம பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சதுல இந்த மாயா கடைசியில் ரெட் பாக்ஸில் இந்த மாயாவை நிற்க வச்சு கடைசியில் வெளியே அமிச்சாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டு. இந்த மாயா வெளியே போனதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த கேங் பார்த்தீங்கன்னா அப்படி கத்துறாங்க, நம்ம கப்பு வாங்கிட்ட மாதிரியே. இன்னுமே இந்த கேங்கை பார்த்தீங்கன்னா திருந்தவே திருந்தாது போல். இந்த மக்கள் என்னடா மாயாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி கத்துறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த மக்கள் கிடையாது, மாயாவோட ஃப்ரெண்டு ஒரு நாலு பேர் வந்துக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் கத்தி விசில் அடிக்கிறாங்க.
பி செவன் title winner யாரா இருந்தாலும் நீ தான் வின்னர்.
இந்த இடத்துல கூட நம்ம அர்ச்சனாவை சண்டை வலிக்காமல் இந்த மாயா இருக்காது போல். எவன் டைட்டில் அடித்தாலும் பரவாயில்ல, விக்ரம் நீ தானே டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஜாடமாடியே நம்ம அர்ச்சனாவை தான் திட்டிட்டு போகிறாங்க.
இந்த பொசிஷன் உங்களோடதும் தான், நீங்க உரிமை கொண்டாடணும். உங்க கூட நின்னு நான் பேசிட்டு இருக்கேன் சார். நான் வின்னர் தான் சார், நான் வின்னர் தான் சார்.
மூடிட்டு போறியா?
மாயா வெளியே போனதுக்கப்புறம் எத்தனை பேர் சந்தோஷப்பட்டீங்கன்னு தெரியல, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இது வெளியே போனதே பார்த்தீங்கன்னா இந்த மாயாவோட கேங்க்கு, அதாவது ஒரு நாலு பேர் இருப்பாங்களே, அந்த நாலு பேர் நம்ம கப்பு வச்சுட்டா மாரி விசில் அடித்து அப்படி கத்தி கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னடா கப்பாடு அடிச்சு பிடிச்சது, வெளியே தானடா போச்சு, இதுக்கே எவ்வளோ பில்டப் உங்களுக்கு. இந்த இடத்துல நம்ம விசித்ராமா மூஞ்ச பாருங்கள்.
ஐயோ போச்சே.
அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துருந்தா இந்த தருணம் வந்துருச்சு. இதில் மணியும் அர்ச்சனும் நின்னாங்க கடைசியில். இவங்க ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கையும் யாரை தான் தூக்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சும்மா திக்கு திக்குன்னு இருந்துச்சு எனக்கு.
அது சரி, கழுதுலடா கயிறு.
நாண்டுட்டு சாக போயா.
நம்ம அர்ச்சனா ஜெயிக்கணும்னு எவ்வளோ நம்ம இங்கேருந்து வீடியோ போட்டு நம்ம ஃபேஸ்புக்கு ட்விட்டர்னு சொல்லிட்டு அவங்களால எவ்வளோ சப்போர்ட் பண்ணி எவ்வளோ நம்ம போராடிட்டு இருந்தோம். அது வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. அவங்க உள்ளே போராடினாங்க, நம்ம வெளியில் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி போராடினோம். ஆனால் எல்லாருமே கை கொடுத்து கொண்டாடினாங்க. ஆனால் இந்த மாயாவோட கேங்கில் பார்த்தீங்கன்னா யாருமே கிட்டவே வரல. அட்லீஸ்ட் யாராச்சும் வந்து கை கொடுத்து எதனா வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா யாருமே கிட்ட கூட வரல. அவங்க கிட்ட கூட போகாமல் ஓரமாகவே ஒதுங்கி நின்று அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு வயிறு எரிஞ்சிருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்களேன்.
உண்மையிலே நம்ம அர்ச்சனா ஜெயிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுது யாருன்னா நம்ம தினேஷ், விஷ்ணு, நம்ம மணி, முக்கியமாக கூல் சுரேஷ்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக தூக்கிட்டாரு. இதை பார்த்து எத்தனை பேர் நீங்கள் கூஸ் பம்மாக ஆனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம அர்ச்சனா ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த புள்ளிகன் கூட மூஞ்சி பார்த்துருக்கணும். நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சின்னு தெ சரியாக தெரில. முக்கியமாக அங்கே ரெண்டு பேரோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறி போச்சு. ஆனால் இவங்க காண்டா வந்து பார்க்கும்போது எங்களுக்கு தான் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் கண்டிப்பாக நிஜமாக இந்த செருப்படியாலே உங்களுக்கு பத்தவே பத்தாது. ஸோ பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் பற்றி வீடியோ போட போகிறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். கண்டிப்பாக உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நிறைய ஃபன்னியான வீடியோ, நிறைய சீரியஸான வீடியோ, நிறைய வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். கண்டிப்பாக மறக்காமல் வந்து செக் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த பிக் பாஸில் நம்ம யாரை மிஸ் பண்ணுறோமோ இல்லையோ கண்டிப்பாக நம்ம அர்ச்சனா கேங்கை மிஸ் பண்ணுவோம் நம்ம. ஸோ நான் பேசி வீடியோ போடுறதுல கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So bye guys.